வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று ஏழு ஐந்து ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மாலை ஆறு பதினேழு வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய தீதி காலை பத்து இருபது வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு எட்டு நாற்பத்தி ஆறு வரை பூரம், பின்பு உத்திரம். இன்றைய திதி மதியம் பனிரெண்டு ஐம்பது வரை தசமி, பின்பு ஏகாதசி. இன்றைய ராகு காலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை எட்டு முப்பது மணி முதல் பத்து மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு மன கவலைகள் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும். சிம்மராசி அன்பர்களுக்கு லாபங்கள், பணவரவுகள் அதிகரிக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு பணவரவு, பொருள்வரவு அதிகரிக்கும். விருச்சகராசி அன்பர்களுக்கு வீண் செலவு, விரயங்கள் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நஷ்டங்கள், விரயங்கள் உண்டாகும். மகர ராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு சாதனைகள் புரியக்கூடிய ஓர் நல்ல நாள். மீனராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதிலுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.